ஒரு முக்கியமான தகவல்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே நாம் தவிர்க்க வேண்டியவைகள், செய்ய வேண்டியவை தெரிஞ்சுக்கிட்டோம்ல, செய்யக்கூடாததை தெரிஞ்சுக்கணும். என்ன செய்யக்கூடாது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரில பொய் பேசக்கூடாது. நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பொய்யான ஹதீஸ், பலவீனமான ஹதீஸ் எல்லாம் உள்ளார சேர்த்து பயான் பண்ணக்கூடாது. எது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று உறுதியாக அறிந்து கொண்டீர்களோ அதை மட்டும்தான் சொல்லணும். குறிப்பா இத என்னுடைய வருங்கால மார்க்க சமுதாய அறிஞர்களுக்காக சொல்லிக் கொள்கிறேன். நீங்க பயான் செய்யும் போது, மக்களுக்கு உரை நிகழ்த்தும் போது ஹதீஸ் சஹீஹா, சஹீஹுல் புகாரியில இருக்கா, சஹீஹ் முஸ்லீம்ல இருக்கா, வேற ஹதீஸ் நூல்கள்ல பதிவு செய்யப்பட்டிருந்தா அதனுடைய அறிவிப்பாளர்கள் வரிசையில் பரிசீலிக்கப்பட்டு சஹி என்ற தரம் முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து தான் மக்களுக்கு சொல்ல வேண்டுமே தவிர, அந்த கிதாபுல எழுதியிருக்கு, இந்த கிதாபுல எழுதியிருக்கு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, அந்த பயான்ல சொன்னாரு ஆலிம்சா, இந்த பயான்ல சொன்னாரு ஆலிம்சான்னு ராக்கதை பேசுறதுக்கெல்லாம் இங்க கிடையாது. பொய் சொல்லக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை பற்றி கேள்விப்பட்டதையெல்லாம் ஒருவன் சொல்லிக் கொண்டே இருந்தால் அவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமானது. என் மீது பொய் சொல்லாதீர்கள். என் மீது பொய் சொல்லுவது உங்களில் ஒருவர் ஒருவர் மீது சொல்லப்படும் பொய்யை போன்று கிடையாது. யார் வேண்டுமென்றே என் மீது பொய் சொல்லுகிறானோ அவன் தன்னுடைய சீட்டை நரகத்திலே முடிவு செய்து கொள்ளட்டும். ஒரு கூட்டம் உருவானாங்க ஆன்மீகம்னு சொல்லி, எதை வேணாலும் அள்ளி விடலாம் நல்லதுக்காகன்னு சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அது சொர்க்கத்தின் வழியா இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாததை சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுவது, அவர்களை பரிகாசம் செய்யறது, அது என்னங்க அவங்களை ஏசுறது அவங்களை பரிகாசம் செய்யறதுன்னு சொன்னாங்க. அவர்கள் காலத்துல வாழ்ந்த காபிர்கள் முனாஃபிக்கள் செஞ்சாங்க. இன்றைய காலத்துல இன்றைய காலத்திலேயும் சில பேர் செய்யறாங்க. சொல்லால் செய்யறவங்களும் இருக்கிறாங்க, செயலால் செய்யறவங்களும் இருக்கிறாங்க, வேறு வகையில செய்யறவங்களும் இருக்கிறாங்க. இந்த வேறு வகையில செய்யறவங்க தான் இன்னைக்கு அதிகமான பேர். நல்ல கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து யாரையும் குறை சொல்கிறேன் சாடுறேன்னு மட்டும் தயவு செய்து இந்த மஜ்லிஸ்ல யாரும் என்னை பத்தி நினைச்சிடாதீங்க. நாமெல்லாம், நானும் நீங்களும் திருந்துவதற்காகத்தான் சொல்லுகிறேன். ரசூலை ஏசுவது, ரசூலை பரிகாசம் செய்வது என்றால் ஆலிம்கள் அதற்கு என்ன விளக்கம் சொல்கிறார்கள், அதில் என்னென்ன விஷயங்களை கட்டுப்படுத்துகிறார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை ஒருவன் ஏசினால், ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை ஒருவன் ஏசினால், விமர்சித்தால், பரிகாசம் செய்தால் அது இறை நிராகரிப்பை ஏற்படுத்திவிடும். அதுக்குதான் இந்த குர்ஆனுடைய வசனத்தை பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான், முனாஃபிக்குகள் எல்லாம் உட்கார்ந்து குர்ஆன் வசனத்தை சொல்லி நபியை சொல்லி அப்படியே பரிகாசம் பண்ணிட்டு சஹாபாக்களை சொல்லி பரிகாசம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் அல்லாஹ் ஆயத் இறக்குனான் சூரத்து தௌபால அறுபத்தி அஞ்சாவது வசனம், வலஇன் சஅல்தஹும் லா யகூலுன இன்னமா குன்னா நகூது வ நல்அப் குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சிஊன். சும்மா பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? நீங்க கதை பேசுறதுக்கு, கேலி செய்யறதுக்கு, பரிகாசம் செய்யறதுக்கு, கிண்டல் செய்யறதுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளுமா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இனி நீங்க எந்த காரணமும் சொல்ல வேணாம், கது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும், ஈமானுக்கு பிறகு காஃபிராக மாறிவிட்டீர்கள். அப்ப ரசூலை ஏசுறது, ரசூலை பரிகாசம் செய்வது குஃப்ர், இறை நிராகரிப்பை ஏற்படுத்திவிடும். இந்த காலத்துல எப்படி அது என்று சொன்னால், ரசூலுடைய வழிமுறையை சுன்னாவை ஒருவன் ஏசினால், அதை பரிகாசம் செய்தால் அங்க கொண்டு போய் விட்டு. ஏன்னா ரசூல் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பர்சனாலிட்டி. லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. பிறகு அவர்களை தனித்து பார்க்க முடியாது, அவர்களுடைய சொல்லோடு செயலோடு அந்த வாழ்க்கை வழிமுறையோடு தான் பார்க்க முடியும். புரியுதா? பிரிச்சு பார்க்க முடியுமா? நான் ரசூல்லாவை ஏத்துப்பேன், அவங்க சொன்னதை ஏத்துக்க மாட்டேன். நான் ரசூல்லாவை நல்லவர்னு சொல்லுவேன், நபின்னு சொல்லுவேன், ஆனா அவங்க அமலை ஏத்துக்க மாட்டேன். பிரித்து பார்க்க முடியாது. அப்ப இந்த காலத்துல நம்ம பாக்குறோம், என்னடா நீ டெரரிஸ்ட் மாதிரி தாடி வச்சிருக்கேன்னு சொல்றான் ஒருத்தன். சொல்றாங்களா இல்லையா? தாடி வைக்காத, டெரரிஸ்ட் உன்னை புடிச்சிட்டு போயிருவாங்க. அத்தாக்காரர் மகனுக்கு சொல்றாரு, என்ன நீ இப்படி பக்கீர்சா மாதிரி தாடி வச்சிருக்க? சில அம்மாக்காரர்கள் பிள்ளைக்கு சொல்றாங்க, இப்படி எல்லாம் தாடி வச்சா உனக்கு பொண்ணு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய சகோதரிகளாகிய உங்களுக்கு சொல்கிறேன், தாடி இல்லாதவரை நீங்கள் கல்யாணம் செய்யாதீர்கள், மனம் முடிக்காதீர்கள். அப்படிப்பட்ட மணமகன் வந்தால் நீங்கள் விரட்டி அடித்து விடுங்கள் படா அப்படின்னு சொல்லி. கல்யாணம் நீ தாடி வச்சுக்கிட்டு வா. சிரிக்கிறதுக்கு சொல்ற நீ விஷயத்தை நீ சீரியஸானதை எப்படி சிரிச்சு. இன்னும் சில பேர் பாத்தீங்களா அங்க ரொம்ப கவலை. சில இடங்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி விடியாந்துருக்கோம். ஏன்னா தாடி வச்சிருந்த மாப்பிள்ளை மஜ்லிஸுக்கு வரும்போது தாடி இல்லாம வந்தார். ஏன்னா அத்தாக்காரங்க அம்மாக்காரங்க போட்டு மண்டைய கழுவி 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 திட்டி திட்டி இன்னைக்கு ஒரு நாளைக்கு சிரிச்சுக்க. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சும்மா சாதாரணமா நினைச்சுக்காதீங்க தாடியை பத்தி. சில சகோதரர்கள் தெரியாம அந்த தப்பு செஞ்சிருக்கலாம். இனி தெரிஞ்சதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இனிமே செய்ய மாட்டோம்னு இந்த மஜ்லிஸ்ல உறுதியோட போயிடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மன்னிச்சிருவான். அல்லாஹ் தௌபா கேட்டா எல்லாத்தையும் மன்னிச்சிருவான். மன்னிப்புனா மன்னிப்பு அப்படி அள்ளி கொட்டிடுவான் மன்னிப்பு. அதனால கவலைப்படாதீங்க. நீங்க திருந்தி தௌபா செஞ்சுட்டா போதும். யாரெல்லாம் என்ன மன்னிச்சிரு, இதனால வரைக்கும் எனக்கு யாரும் இப்படி சொல்லலடா அல்லாஹ் இப்படி சொல்லிவிடுங்க போய் என்ன செய்யுங்க. இப்படி தாடியுடைய முக்கியத்தை பத்தி யாரும் சொல்லல, நான் தெரிஞ்சுக்காம இருந்துட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து அல்லாஹ் மன்னிச்சிருவான்.
இப்ப என்ன சொல்கிறேன் என் சகோதரிகளுக்கு, தாடி இல்லாம யாராவது மாப்பிள்ளைய அவங்க அத்தா அம்மா கூட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், போடான்னு சொல்லிவிடுங்க. சொல்லிவிடுங்க. திரும்ப போடான்னா என்ன அர்த்தம்? வேணா ரிஜெக்ட் பண்ணிடுங்க. புரியுதா? தாடி இருக்கணும். அதே போல என்னுடைய மனமாகாத என்னுடைய வாலிப சமுதாயத்துக்கு மக்களுக்கு சொல்றேன், தொழுகிற ஹிஜாப் அணிஞ்சு ஒழுக்கமா பெண்ணு தான் எங்களுக்கு வேணும். அவ படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டியும் சரி, படிச்ச பொண்ணு தான் வேணும். ஹிஜாப் இல்லாம பொண்ணு எங்களுக்கு வேண்டியது கிடையாது. புரியுதா உங்களுக்கு? காசு பணம் இதெல்லாம் குப்பை தூக்கி போட்டு மிதிங்க. காசு பணத்தெல்லாம் குப்பை தூக்கி போட்டு மிதிங்க. அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் தான் முக்கியம். அப்ப சுன்னத்தை பரிகாசம் செய்யறது. கரண்டைக்கு மேல கைலி கட்டணும், கரண்டைக்கு மேலதான் பேண்ட் போடணும், நீ அப்படின்னு ஒரு கூட்டம் பரிகாசம் பண்ணுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுன்னத்துகளை இதெல்லாம் இந்த வயசுல போய் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஐம்பது வயசுக்கு மேல செஞ்சுக்கீங்க, அப்புறமா செஞ்சுக்கீங்க, இப்புறமா செஞ்சுக்கீங்க, என்னங்க என்னமோ அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு கேரண்டி எழுதி அனுப்பிட்ட மாதிரியும், நீங்க எல்லாம் ஐம்பது வருஷம் வரைக்கும் உயிரா தான் இருக்க போறீங்க, அப்ப அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் கேரண்டி பின்னாடி செஞ்சுக்கலாம். அப்ப மார்க்கத்தை பரிகாசம் செய்தால், சுன்னத்தை பரிகாசம் செய்தால் அது யாரை பரிகாசம் செய்யறது? அதை செய்த ரசூலை பரிகாசம் செய்கிறது. அதனால அந்த செயலை நாம் செய்துவிடக் கூடாது, அது குஃப்ராக ஆகிவிடும்.